வாழ்க்கையில் துன்பம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வாழ்க்கையாகவும் துன்பமாகவும் இருக்கிறது நீங்கள் தான். வாழ்க்கைன்னு ஒன்று, துன்பம்னு ஒன்று தனியாக இல்லை. வாழ்கிறவன் தான் வாழ்க்கையாக இருக்கான். துன்பம்ங்கிறது தனியாக இல்லை. துன்பப்படுறதுக்கு ஒரு ஆள் இல்லாத இடத்துல துன்பம்ங்கிறது ஒன்றும் இல்லை. வாழ்கிறதுக்கு ஒருத்தன் இல்லாத இடத்துல வாழ்க்கைன்னு ஒன்று எங்கே இருக்கும்? உங்களுடைய வாழ்க்கைங்கிறது நீங்களே தான் இந்த வாழ்க்கை. வாழ்க்கைன்னு ஒன்று உங்களை விட்டு தனியாக இல்லை, நீங்களே தான் இந்த வாழ்க்கையாக இருக்கீங்க. துன்பம்ங்கிறது சரி, துன்பம்ங்கிற ஒரு உணர்வு, எனக்கு துன்பம் வருது அப்படின்னு சொல்கிறோம். துன்பம்னு ஒன்று தனியாகலாம் வெளியிலிருந்து வரல, நீங்களே உங்களை அந்த துன்பத்தின் உருவமாக மாற்றிக்கிறீங்க. அந்த துன்பம்ங்கிற ஃபீலிங் தனியாக இல்லை உங்களை விட்டு, நீங்களே அதுவாக மாறுறீங்க. இதுதான் சொல்லுவாங்க, அனுபவிப்பவனே அனுபவம். அனுபவங்கிறது நம்ம ஏதோ நம்ம இருக்கோம், அனுபவங்கிறது ஒன்று தனியாக இருக்குன்னு நினச்சிக்கிறோம். அனுபவிப்பவன் தான் அனுபவமாக இருக்கான். அனுபவிக்கிறதுக்கு ஒருத்தன் இல்லாத இடத்துல அனுபவம் எங்கே இருக்கு? இப்போ ஒரு காட்சியை பார்க்குறோம், ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு பொருளோ இல்லை யாரோ மனிதர்களோ ஏதோ ஒரு காட்சி நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். இந்த காண்பவன் தான் காட்சியாக இருக்கிறது. இப்போ நீங்களே இல்லாட்டி அந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு காட்சின்னு ஒன்று இருக்காது. அந்த காட்சிங்கிறது எங்கே நிகழுது? எது காட்சியாக இருக்குது? காணப்படும் பொருள், ஒரு பொருள் நம்ம முன்னாடி இருக்குது. காண்பவன் நீங்கள் நீங்கள் இருக்கீங்க. இது ரெண்டுக்கு நடுவில் காட்சி அப்படின்னு ஒன்று நடக்குது. நல்லா புரியுது. காண்பது நீங்கள், காணப்படும் பொருள் ஒன்று முன்னாடி இருக்குது. இப்போ காட்சின்னு ஒன்று உருவாகுது. இப்போ நான் நான் பேசுகிறத நீங்கள் கேட்டுட்டு பார்த்துட்டு இருக்கீங்க, கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பார்க்குறது நீங்கள், இந்த காணொலியை பார்க்குறது நீங்கள். இங்கே பார்க்குறது யாரு? கா இங்கே காண்பவன் நீங்கள், காண்பவன், காணப்படும் பொருள் நான். இப்போ காட்சின்னு ஒன்று நடக்குதுல்ல, அது எந்த இடத்துல நிகழுது? நீ சொல்ல உடனே என் கண்ணில் கண்ணில் நிகழுதுன்னா, கண்ங்கிறது பார்க்கறதுக்கு உண்டான ஒரு கருவி தான். இப்போ உடம்புல இருந்து உயிர் போயிடுச்சுன்னா அந்த கண்ணை நீங்கள் திறந்து காட்டினாலும் அதில் காட்சி தெரியுமா? தெரியாது. அப்போ உள்ளுக்குள்ளே இருந்து அதை பார்த்தவன் யாரு?
உள்ளுக்குள்ள இருந்து அதை காட்டு. அப்போ அந்த இடத்துல தான் அந்த மையம், அங்கே தான் காட்சி உருவாகுது. அந்த காணப்படும் பொருள் காண்பவன். அப்போ அது ரெண்டுக்கு நடுவில் அந்த காட்சிங்கிற ஒன்று உருவாகுது. அப்போ காட்சி எங்கே உருவாகுது? காண்பவனுடைய காண்பவனுக்குள்ளதான் நிகழுது அந்த காட்சி. அந்த காண்பவனே அந்த காட்சியாக மாறும். ஒரு பூ, ஒரு அழகான ஒரு பூ இருக்குது, ஒரு ரோஜா பூ இருக்குது. அதை பார்த்துட்டு ஆஹா இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே அங்கே அந்த பூ அழகாக இல்லை, காண்பவன் தான் அந்த அந்த இடத்துல அழகு. அந்த அழகாக மாறுறது அவன் தான். அந்த காண் காண உணரக்கூடிய இதயமே அழகு. இப்போ ஒரு பொருளை ஒன்றை பார்த்துட்டு அது ஒருத்தர் கண்ணுக்கு அழகாக தெரியும், இன்னொருத்தருக்கு அழகாக தெரியாது. நீ ஒரே பொருள், அது மனிதர்களாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒன்று இதாக இருக்கலாம். உங்களுக்கு அழகாக தெரியுது ஒன்றும் இன்னொருத்தருக்கு அழகாக தெரியாது. ஒரே காட்சி தான், ஒரே இதுதான். ஆனால் அது எப்படி ஒருத்தருக்கு அழகாகவும் இன்னொருத்தருக்கு அழகு இல்லாமல் தெரியுது? அவன் அது பார்க்குறவன் தான் அழகு. அதை பார்த்து ஆஹா அழகா இருக்கே இது அப்படின்னு சொல்லுதே அந்த இதயம் தான் அழகு, சொல்லக்கூடிய இதயமே அழகு. அப்போ நீங்களே அந்த அழகா இருக்கீங்க. இப்படி ஒவ்வொன்றும் நம்ம காதில் இந்த நேரத்தில் இப்போ எத்தனை ஒலிகள் ஒரே நேரத்தில் பாருங்கள், ஒரே நேரத்தில் எத்தனை சவுண்டை நீங்கள் ஒரு கவனம் ஒரு சாட்சி பாவத்தில் இருந்து இந்த நிமிஷத்தில் இந்த செகண்டில் எத்தனை ச சத்தங்கள் உங்களை சுற்றி கேட்குது. ரோட்டில் போகிற கார் சவுண்டாக இருக்கலாம், இல்லை ஒரு நாய் குரைக்கலாம், ஒரு ஏதாவது பறவைகள் இருக்கலாம், வீட்டில் ஒரு கிரைண்டர் ஓடிக்கிட்டு இருக்கலாம், ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கலாம். கவனிச்சுட்டு இந்த செகண்டில் இத்தனை சவுண்டு உங்களுக்குள்ளே எதிரொலிச்சுட்டு இருக்கு. நீங்கள் நினச்சி தனியாக ஏதோ ஒன்றுலேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும், இல்லை அப்படியே இருந்து ஆழமாக பண்ணும்போது இத்தனையும் கேட்க முடியும். அப்போ இத்தனை தனித்தனி ஒலிகள் இத்தனையும் உள்ளுக்குள்ளேருந்து கேட்கறது ஒரே ஒருத்தன். கேட்கறது மட்டும் இல்லை, அதே நேரம் கேட்டுக்கிட்டே கண்ணால் பார்க்கவும் செஞ்சுட்டு இருக்கான். எத்தனையோ பொருள் கண்ணு முன்னாடி எத்தனை பொருட்கள் தெரியுது, எத்தனை இருக்கும். அப்போ உள்ளுக்குள்ளே இருந்து ஒருத்தர் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு, ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ஒரு நல்ல மனம் இங்கே வந்துச்சுன்னா அதை உண அந்த மனத்தையும் உணருது. அதே நேரத்தில் நாக்கில் ஒரு சுவையை வச்சாலும் அதையும் உணர முடியுது. அப்போ இது அத்தனையும் இது எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஒருத்தன் உள்ளே இருக்கானா, இது அத்தனையும் ஒரே செகண்டில் நிகழ முடியும், ஒரே தருணத்தில் அத்தனையும் ஒன்றா நிகழ முடியும். அப்போ இது இத்தனைக்கும் இப்போ இத்தனை உணர்வுகள் இப்போ தனித்தனி, இந்த சுவை உணர்வுன்னு ஒன்று வந்துருக்கும், கேட்கறது பார்க்கறது இத்தனை. அப்போ இத்தனை இதுக்கு தனித்தனியாக உள்ள ஒருத்தர் இருந்தானா, ஒரே ஒருத்தன் தானே இருந்தா. அப்போ எனக்கு இந்த உணர்வு வந்துச்சு அப்படிங்கிறதல்ல, அவனே தான் அத்த அனைத்துமா இருக்கும்.
வாழ்பவன் இல்லாவிட்டால் வாழ்க்கை என்பது இல்லை. நீங்களே இல்லைன்னா உங்க உங்களுடைய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குமா? வாழ் வாழ்றதுக்கு ஒருத்தர் இருந்தால் தானே இந்த வாழ்க்கை இருக்கும். ஆக அந்த வாழ்பவன் தான் அந்த வாழ்க்கை இருக்கு. உங்களை விட இங்கே பெருசானது இங்கே எதுவுமே கிடையாது. நீங்கள் இல்லைன்னா இங்கே எதுவுமே இல்லை. நீங்களே இல்லைன்னா வேற எது இருக்கு சொல்லுங்க. மனிதன் வந்து பரிணாம வளர்ச்சியில காலப்போக்கில் ஆரம்பத்தில் பார்க்கும்போது சின்ன சின்ன தேவை, இப்போ உணவு பசியா இருந்தால் போதும், அவ்வளவுதான். அப்புறம் அது தீர்ந்த உடனே அடுத்து என்னென்னு யோசிச்சான். அடுத்து என்ன, நம்ம தங்குறதுக்கு ஒரு நல்ல இருப்பிடம் வேணும் அப்படின்னு சொல்லி இருப்பிடம், ரைட்டு. அப்புறம் அடுத்து முடிஞ்ச தேவை என்ன அப்படின்னு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சிந்திச்சு சிந்திச்சு அப்புறம் அது ஒவ்வொன்றுலேயும் டெவலப். அப்புறம் உணவு வந்து இப்படி சமை சமைச்சோம்னா ருசியாக இருக்கும், அதில் என்னென்ன வெரைட்டி அதை கண்டுபிடிச்சிக்கிட்டே போகலாம். அப்புறம் இருப்பிடத்தை வந்து நம்ம முதல்ல இயற்கையாக மரத்தை இலைகள் வச்சு கட்டினது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கூரை வீடு, ஓட்டு வீடு, கல் வீடு, அப்படி டெவலப், அதில் டெவலப், அதை எப்படி சிந்திக்கலாம், இப்படி ஒவ்வொன்றும். அப்புறம் தன்னுடைய சௌகரியத்துக்கு என்ன பொருள் பொருட்கள் வாங்கிக்கலாம். முதல்ல மாட்டு வண்டியில் போனவன், அப்புறம் கா சைக்கிள், பைக்கு, காரு, இப்படி டெவலப் ஆகிட்டு அது போயிட்டே இருக்கு. ஆக சிந்தனை தன்னுடைய தேவைக்கு மனிதன் தான் அது ஒவ்வொன்றும் உருவாக்குறான். அப்போ அவன் கண்டுபிடிச்ச எந்த பொருளும் அவனை விட பெருசாக இருக்க முடியாது. அவன் இல்லாட்டி அந்த பொருட்களே அங்கே கிடையாது. அவன் அவனுடைய கண்டுபிடிப்பு அவன் உருவாக்கும் தான். அப்போ நீ நீ உனக்காக, நீ உன்னுடைய சௌகரியங்களுக்காக படைச்சு நீ உருவாக்கிட்ட பொருள் தான் உன்னோட நீ உன்னை சுற்றி இருக்க பொருட்கள். அது எப்படி உன்னோட பெருசாக இருக்கு? கடைசியில் தனக்காக தன்னுடைய வசதிக்காக எதாவது அவன் உருவாக்கணும்னா அவன் அதுக்கே அவன் அடிமையாகி அது அதுதான் வாழ்க்கைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது வாழ்க்கைக்கு ஒரு தேவைக்காக இவன் உருவாக்கிட்டதே ஒழிய அதுதான் வாழ்க்கைன்னு இல்லை. இவன் தான் அதை உருவாக்குறான், இவனுடைய அறிவு தான் அதை உருவாக்குது. அதுதான் சொல்லுவாங்க, சிலந்தி தன்னுடைய வாயிலிருந்தே நூல் வலையை கட்டி அதில் கடைசிக்கு அதுவே மாட்டிக்கிட்ட மாதிரி தான் இருக்கு. நம்மளே தான் உருவாக்கிறோம். நமக்கு இது இது தேவைன்னு நம்மளுடைய எண்ணம், சிந்தனை அதுவே தான் இத்தனை உரு உருவாக்குது. கடைசியில் அதுவே சிக்கிக்கிட்டு அதில் மாட்டிக்குது. நல்லா யோசிக்கணும். உலகத்தில் இருக்கிற எது இந்த படைப்பில் மனிதனை விட சிறப்பானது ஒன்று இருக்குமா? எதுவாக இருக்கும், உயிரினங்கள்லையா இருக்கட்டும், இல்லை மற்ற பொருட்கள்லையா இருக்கட்டும், மனிதனை விட சிறந்த ஒரு படைப்பு நீங்கள் கண்ணில் பார்க்குறத மட்டும் வச்சு சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குறது இதில் எந்தவாக இருக்கட்டும், சிறந்த படைப்பு ஒன்று இல்லவே இல்லை. உயிரினங்களில் எல் எந்த உயிரினங்களுக்கு இல்லாத ஆறாவது அறிவு நமக்கு மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மற்ற நீ கண்ணில் பார்க்குற வேறு எதாக இருக்கட்டும், சூரியன், சந்திரன், மற்ற எத்தனை கிரகங்கள் எதாக இருக்கட்டும், அது கூட உங்களை விட உயர்ந்தது கிடையாது. ஒரு சூரியனுக்கு தெரியுமா தான் சூரியன், நம்ம தான் அந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு அதை திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கா?
இல்லை பூமி சுற்றிக்கிட்டு இருக்கே, ஒரு நொடி கூட ஒரு ஓய்வு இல்லாமல் அதை நினச்சிக்கிட்டு இருக்கா? சரி, நம்ம இத்தனை பேரை சுமந்துட்டு இருக்கோம், நம்மள இத்தனை கோடி கோடான கோடி உயிரினங்கள் வாழுது அப்படின்னு அதை நினச்சிக்கிட்டு தான் இருக்கா? அதுக்கு தெரியுமா தான் பூமி, தனக்கு பேர் பூமின்னு? ஆனால் பூமிக்கு பூமின்னு பேர் வச்சுதான் நம்ம தான். அப்போ தெரியாது. ஆனால் ஒரு மனிதனுக்கு மட்டும்தான் இது எல்லாத்தையும் உணர முடியும். அது பூமி சூரியனுங்கிறது நம்மளை விட இதில் பெருசாக இருக்கலாம். ஒரு மனிதனுக்குள்ள ஒரு சூரியன் இருக்கு, ஒரு பூமி இருக்கு. நம்ம உடலே பஞ்சபூதங்களாக ஆனது தானே. ஆக நமக்குள்ள அதெல்லாம் இருக்கு. ஆனால் அதுக்குள்ள நம்ம இல்லை. நம்மளுடைய நாலேஜோ அறிவோ அதுகளுக்கு அந்த அந்த மாதிரி இது கிடையாது. மனிதனுக்குள்ள அனைத்து இருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் என்னென்ன இருக்கோ அது அனைத்தும் சேர்ந்த கலவை தான் மனிதன். எல்லாம் நீர், நிலம், கற்ற அந்த பஞ்சபூதங்களான உருவாடுதானே இந்த உடல். உனக்குள்ள அண்ணா இருக்கு. ஆனால் மற்ற எல்லா பொருள்களிலும் நீ இருக்குமா? மனிதனுடைய அந்த அறிவு, ஆறாம் அறிவு இருக்காது. ஆக எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நீ இடத்துல இருந்துக்கிட்டு இன்னும் இல்லை, அது அதை அவனுடைய அறிவே அவனுக்கு இடைஞ்சலாகுது. கடைசியில் சிலந்தி மாதிரி மாட்டிக்கிறான். அப்போ நீ வாழ்க்கையில் எதுக்காக இயங்கினால், எது அது இன்னும் அடுத்த உறவுகளுக்காக இருக்கலாம், இல்லை பொருட்களுக்காக இருக்கலாம். வாழ்க்கையில் நான் அதை சாதிக்கணும், இது வாங்கணும், இதாகணும், அதாகணும், இல்லை சில ஏதாவது உறவுகளை தேடி போகலாம், அது உறவுகளுடைய பிரச்சனையினால துன்பங்கள் வரலாம். எல்லாம் புரிஞ்சுக்க நீங்களே இல்லாட்டி உங்கள் வாழ்க்கைங்கிறது ஒன்று இல்லை. இந்த செகண்ட் உயிர் இருக்குல்ல, இது போயிடுச்சுன்னா அத்தனை முடிஞ்சு போச்சு. அப்போ அது ஒன்று இருக்க வரைக்கும் தான், அதுதான் அங்கே பவரே. நீங்கள் இருக்க வரைக்கும் தான் இத்தனையும் இருக்கும். நீங்கள் போயிட்டா உங்கள் வாழ்க்கை க்ளோஸ். அப்போ நீங்கள் தான் அது, நீங்கள் கொடுக்குற பவர் அதுதான் அது. இதை இது ஆழமாக மனசை தாண்டி ஒரு நீங்கள் உங்கள் இருப்பு நிலையில் உணரும் போது இந்த பிரம்மாண்டம் புரியும். நீங்கள் ஆச்சரியப்படுறதுக்கு என்ன, நீங்கள் எதை எதையோ நம்ம பார்த்து ஆச்சரியப்படுறோம். ஆனால் நம்ம எவ்வளோ பெரிய ஆச்சரியம்னு நமக்கு தெரியல. ஒரு சின்ன ஒரு அழகான இயற்கை காட்சி பற்றி, ஆஹா என்ன காட்சி, இந்த மரம் எப்படி அழகாக இருக்குது, இந்த பூ எப்படி அழகாக இருக்குது, எத்தனையோ ரசிக்கிறோம். ஒரு நல்ல இசையை கேட்டு ஆஹா எவ்வளோ அருமையாக இசைக்கு ரசிக்கிறோம். இல்லை ஒரு உயிரினங்கள் சின்ன சின்னதாக ஒரு அழகான ஒரு நாய்க்குட்டி, அது பார்க்கும்போது அது அதனுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு ரசிக்கிறோம். இப்படி எத்தனையோ ஒரு. ஆனால் பாருங்க, இது அத்தனையும் விட பெரிய ஆச்சரியம் நம்ம. அதனால எதுவும் முடியாது, இதனால முடியும். நீங்கள் அதாவது எந்த எதுவாக இருக்கட்டும், உங்கள் கண்ணுக்கு தெரிகிறது உயிரினங்களாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த பொருளாக இருக்கட்டும், நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கறது உங்களை விட உயர்ந்ததுன்னு நீங்கள் ஒன்று கண்டிப்பாக சொல்லவே முடியாது.
அப்போ அப்படி அப்போ நீங்கள் நம்ம எவ்வளோ பெரிய ஆச்சரியம், மனிதனுங்கிறது எவ்வளோ பெரிய ஆச்சரியம், அது தெரியல. ஏன்னா இது இதுக்கு தன்னை பற்றியே தெரியல, அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கு. பார்த்தா அது பெருசு, இது தன்னை விட இது உயர்ந்தது அது உயர்ந்ததுன்னு அப்படி நினச்சிட்டு இருக்கு. ஆனால் இது எவ்வளோ உயர்ந்ததுன்னு இதுக்கு தெரியல. அதனால தான் உள்ள பாரு உள்ள பாருன்னு நம்ம ஞானிகள் மகான்கள்லாம் சொன்னது என்ன, உனக்குள்ள பாரு உனக்குள்ள பாரு அப்படிங்கிறதுல சும்மா இல்லை. நீங்கள் ஒவ்வொரு உணர்வு வரும்போது உற்று நோக்குங்க. இது இந்த உணர்வு வரும்போது அந்த புள்ளியில் நோக்கணும். நீங்கள் ஒரு மகிழ்ச்சின்னு வரும்போது அந்த மகிழ்ச்சி எந்த இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. உங்களுக்குள்ளதான் இருக்கு. நீங்கள் தான். நீங்களே இல்லாட்டி அங்கே மகிழ்ச்சிங்கிற இது அங்கே என்ன இருக்கும்? ஒரு பொருளுக்கு நம்ம ஒரு ச சர்க்கரையை வந்து நாவில் வைக்கணும், ஆ எவ்வளோ இனிப்பாக இருக்குது அப்படிங்கிறோம். இப்போ அந்த அதை சுவைக்கக்கூடிய அந்த நாக்கு இருக்கிறதுனால தான் அந்த இனிப்புன்னு ஒன்றே இருந்துச்சு. ஒரு சர்க்கரைக்குன்னு நான் தனிப்பட்ட அதுக்கு தான் இனிப்புன்னு அதுக்கு தெரியுமா? அதை நீங்கள் உங்கள் நாக்கில் படும்போது தான் அதுக்குண்டான இது கிடைக்குது. இப்படி எந்த விஷயங்களாக இருக்கட்டும், இதுதான் வாழ்க்கையில் இதுதான் சொல்லுவாங்க, அனுபவிப்பவனே அனுபவம். அனுபவிப்பனை விட்டு அனுபவம்னு ஒன்று அங்கே தனியாக கிடையாது. அனுபவிப்பன் நீ தான் அந்த அனுபவமாகவே மாறுற, நீயே அது அதுவாக மாறுது. எப்படி இது எத்தனையும் நீ பார்க்கறது கேட்கறது இது எல்லாம் ஒரே ஆள், நீயே நீயே தான் அதுவாக இருக்கு. காண்பவனே காட்சி, அனுபவிப்பவனே அனுபவம், வாழ்பவனே வாழ்க்கை. அவன் ஒருத்த இல்லைன்னா வேற எதுவும் இல்லை. அப்போ நீங்கள் எப்பேற்பட்ட பிறவி, இதுதான் அவங்க சொ ஞானிகள் மகான்கள் சொல்லும்போது சொல்லுவாங்க, நீங்கள் எல்லா எங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிறதா உங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்கள் அத்தனை பேர் அதான். நீங்கள் எதுவுமே தெரியாமல் கல்வி அறிவு இல்லாதவங்களா இருக்கலாம், இல்லை ஏழைகளாக இருக்கலாம், இல்லை ஏதோ எப்படிப்பட்ட, ஆனால் எல்லாருக்குள்ளேயும் இதானே இருக்கு. அப்போ நீங்கள் உங்களோட உங் அப்படி உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து, இதை வந்து அறிவால் நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆனால் உணர்வு ரீதியாக அதை தனியாக நீங்கள் உங்களுக்குள்ளே உணர்ந்து பார்க்கும்போது இது ஒரு பிரம்மாண்டம் உங்களுக்கு தெரியும். மற்றதெல்லாம் சாதாரணமாயிரும். மற்றது எதுவும் இங்கே முக்கியமானது முக்கியமற்றது சிறந்தது சிறப்பில்லாததுலாம் எதுவும் இல்லை. அத்தனையும் நீங்கள் தான். நீங்கள் கொடுக்குற முக்கியத்துவம் தான் ஒன்று சிறப்பானது சிறப்பற்றது, இது நல்லது கெட்டது, இது எல்லாம் நீங்கள் கொடுக்குற உணர்வு தான். இல்லைன்னா அப்படி ஒன்றுமே இல்லை. நம்மளே தான் உருவாக்கிறோம். ஆச்சரியத்தின் படைப்பு, நீங்கள் இறைவன் படைப்பில் பெரிய ஆச்சரியம்னா உங்களோட நம்ம தான் பெரிய. இன்னும் இது பத்தாது பத்தா நம்ம இன்னும் வெளியிலேயே தேடிட்டு இருக்கோம். நம்ம நம்மளை நம்ம எவ்வளோ பெரிய ஆச்சரியம் நமக்கு தெரியல. ஏற்கனவே நிகழ வேண்டிய அதிசயங்கள் எல்லாம் நிகழ்ந்துருச்சு, புதுசாக ஒன்றும் நிகழ வேண்டியதில்லை. சொல்லுவாங்க சார், இன்னும் எதோ ஒன்று நடந்தாலும் இன்னும் தேடுது மனசு, அது வேணும் இது வேணும் தேடிக்கிட்டே தான் இருக்கு. அது வேணும்னு சொல்றது யாருன்னா அது அது உங்களோட சிந்தனை, நீங்களே உருவாக்குறது. அது வாழ்க்கையில் இப்படி இப்படிப்பட்ட எந்த விஷயங்களா இருக்கட்டும், அதுதான் வாழ்பவனே வாழ்க்கை அப்படி. நம்ம ஏற்கனவே இரட்டை நிலையில பிரித்து பார்க்குறோம். துன்பம் துன்பப்படுபவன், இன்பம் இன்பப்படுபவன், வாழ்க்கை வாழ்பவன், அனு அனுபவம் அனுபவிப்பவன், இப்படி ரெண்டு ரெண்டா. அதனாலதான் போராட்டம். அது ரெண்டு கூட போராட்டம். நம்ம நம்மளை ஒரு தனியால நினச்சிட்டு வாழ்க்கைன்னு ஒன்று தனியாக இருக்கு நினச்சிட்டு அது கூட போரா போராடிட்டு இருக்கேன். இல்லை, அது ரெண்டு நீ உனக்கு நீயே போராடிட்டு இருக்க, உனக்குள்ளேயே தான், நீயே தான் அந்த வாழ்க்கையாகவும் இருக்க. இப்படி இது எல்லா எல்லா உணர்வுகளுக்கும் இதை சொல்லலாம், நீயே தான் போராடுற. துன்பம்ங்கிறது பாருங்க, நீங்கள் கிரியேட் பண்ணாமல் ஒரு ஒரு நிகழ்வு எதுவும் நடக்கும்போது அதை நினச்சி துன்பப்படுறீங்க. நீங்கள் அதுக்கு எந்த ரியாக்ஷன் கொடுக்காம இருந்தால் அந்த இடத்துல துன்பம்ங்கிற ஒரு உணர்வு எங்கே நிகழும்? நீங்களே தான் அதை மாத்துறீங்க. உங்கள் எண்ணங்களால் சிந்தனைகளால் அதுக்கு அதை அப்படியே டெவலப் ஆகி நீங்களே அதுவாக மாறுறீங்க. அதனால் வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப துன்பம் நீங்கள் நினச்சி இங்கே கவலைப்படுறதுக்கெல்லாம் இங்கே ஒன்றுமே இல்லை. சொல்லப்போனால் இந்த வாழ்க்கையே ஒரு விளையாட்டு மாதிரி தான். இதை இந்த அதிசயத்தை வந்து முதல்ல உங்களுக்குள்ள உணருங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய அதிசயம், மனிதன் எவ்வளோ பெரிய அதிசயம். நம்ம ஒரு சிறை மாதிரி, நம்ம சிறை கைதி மாதிரி நமக்குள்ளே நம்மளே மாட்டிக்கிட்டோம். நம்ம மனசு மனம்ங்கிற சிறையில் மாட்டிக்கிட்டு இத்தனை துன்பம். அப்படியே கொஞ்சம் விரிஞ்சு பாருங்க, விரிஞ்சு உங்களுடைய இருப்பு உணருங்க. பிரபஞ்சத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு இது அப்படிங்கிறத. இதைத்தான் அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? சும்மா நான் கடவுள் நான் கடவுள்னு சொல்லிட்டா நீங்கள் கடவுள்னு இல்லை. ஆனால் அந்த இருப்பை நீங்கள் உண்மையான அந்த பிரபஞ்ச இருப்புங்கிற உணர்றாங்க, உங்களுக்குள்ள அதை உணரணும். Ramanamaharishi அவர் சொல்கிறாரு, முதல் முறையாக thiruvannamalai க்கு அவர் வந்தப்போ பதினாறு வயசில் வந்ததை பற்றி ஒரு இது பாடல் சொல்லியிருப்பார். அந்த மலையை பார்க்குறாரு, முத முதல்ல அந்த மலையை பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த மலை தான் அண்ணாமலையார், அவர் தான் அந்த மலை ரூபத்தில் இருக்கார். அப்போ அதை பார்த்த காட்சியை வந்து அவர் ஒரு இதாக ஒரு பாடலும் சொல்லும்போது கண்டேன் மலை மலையை பார்த்து சொல்கிறாரு, கண்டேன். அதை சொல்லிட்டு அடுத்தது கண்டவன் யாரென கருத்துடன் நோக்க கண்டவன் நின்றிட நின்றிடக் கண்டேன். அப்போ அந்த நேரத்தில் அந்த மலையை பார்க்கறாரு, மலைனாரு அண்ணாமலையார் பார்க்குறாரு, கண்டேன் நான் பார்த்துட்டேன் கடவுள். அதே நேரத்தில் அவருக்கு எப்போ தெரியுமா, சரி எனக்கு உள்ள இருந்து பார்த்தவன் யாரு, எனக்கு உள்ள இருந்து பார்த்தவன் யார், நம்மளால தான் நான் என் கண்ணு பார்த்துச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் அந்த நேரத்தில் எனக்கு உள்ளுக்குள்ள இருந்து பார்த்தவன் யார், இது பார்க்கறது இந்த கண்ணை பார்க்கறது. அதான் சொன்ன பாருங்க, செத்து இறந்த பின்னாடி இந்த கண்ணை திறந்து காட்டினது காட்சி தெரியுமே தெரியாது. அப்போ உள்ளுக்குள்ள இருந்து ஏதோ ஒன்று பார்த்துருக்கு. பார்த்தது எது? பார்த்தது எது? அது எங்கிருந்து வந்துச்சு? அதுவே தான் அது, அதுதான் அவன் தான் அது, அந்த ஒன்று தான், அதுதான் எங்கே நிறைஞ்சிருக்குது.